பிடிச்சு போச்சுன்னு சொல்லு.
ரெண்டும் ஓகே. ஜமீன்தார் அவர்களே, இன்னொரு கூத்து சொல்ல மறந்துட்டு.
என்னையா அது?
அந்த கிராம போன் சீதா வீட்டுல அந்த அம்மாவும் பையனும் நம்ம பெரிய பையனை மாப்பிள்ளைன்னு நினைச்சிட்டாங்க.
அப்படியா?
ஆமா. அப்புறம் நான் போய் விஷயத்தை புட்டு வச்சு அப்புறம் அவங்க எண்ணத்தை மாத்துறேன். இல்லைன்னா ஊரு பூரா தம்பட்டா அடிச்சிருப்பாங்க. நம்ம பெரிய பையனை அவ்வளவு பிடிக்குது அவங்களுக்கு.
என்னையா அது? ராஜு உன்னுடைய படிப்பு என்ன, அறிவு என்ன? அவன் இந்த பட்டிக்காட்டு பொண்ணை கட்டிக்கிறதாவது? அவன் விரும்பினா கூட நான் சம்மதிக்க மாட்டேன், சம்மதிக்க மாட்டேன்.
ஆமாங்க, கோபால பத்தி கவலை இல்ல. ஆனா ராஜுவுக்கு நல்ல படிப்பும் அழகும் அந்தஸ்துள்ள பொண்ணு வேணும். அது கிடைச்சிருச்சு.
கரிச்சாடம் லேசான இடமா? ராவ் பகதூர் வீட்டு பொண்ணு கிடைச்சிருச்சு. பையன் செஞ்ச புண்ணியமே புண்ணியம். ஏடோ எங்க அப்பன் விநாயகன் வில்லங்க சர்டிபிகேட் இல்லாம விவகாரத்தை பூரா வெறு வெறுன்னு முடிச்சுட்டான். இந்த பிரயாண அசதி, உடம்பு குடையுது, கொஞ்சம் அசதியா தூங்கணும். போயிட்டு வரட்டுங்களா?
ஆ.
அப்பாடா.
திருவாளர் ராவ் பகதூர் அவர்களுக்கு.
உங்கள் மகளை ஜமீன்தாரின் அண்ணன் மகன் ராஜுவுக்கு கல்யாணம் செய்து கொடுக்க போவதாக அறிந்தேன். உங்களுக்கு என் ஆழ்ந்த அனுதாபம். ஏனென்றால் ராஜு படிக்காதவன், முரடன், முன்கோபி, குடிகாரன். என்ன, ராஜு குடிகாரனா? படிக்காதவனா?
அப்பா இரு இரு, மேல படிங்க.
அப்படிப்பட்ட அயோக்கியனுக்கு உங்கள் அருமை மகளை பலி கொடுக்கப் போகிறீர்களா? நன்றாக சிந்தித்து பாருங்கள். உங்களுக்கு இருப்பது ஒரே ஒரு மகள். இப்படிக்கு உங்கள் குடும்பத்தின் நலனில் அக்கறையுள்ள யாரோ ஒருவன். பாத்தியா லட்சுமி, அந்த பைய கைலாசம் தரகு வேலை நம்ம கிட்டே காட்டிட்டான்.
எனக்கு என்னமோ அந்த மொட்டை கடதாசில நம்பிக்கையே இல்லை. நல்ல காரியம்னா அதை கெடுக்கிறதுக்குன்னு நாலு பேர் இருப்பாங்க. இதையெல்லாம் நம்பாதீங்க.
என்ன லட்சுமி, இவ்வளவு விளக்கமா எதிர்க்கும் போது எப்படி நம்பாம இருக்கிறது?
எதுக்கும் நீங்க நல்லா யோசிச்சு பார்த்து ஒரு முடிவுக்கு வாங்க. அப்பா, நான் கண்டிப்பா அவரை கல்யாணம் செய்துக்க மாட்டேன். இப்பதான் எனக்கு புரியுது, அவர் படிக்காத காரணத்தினாலதான் என்ன பெண் பார்க்க வரத்துக்கு வெக்கப்பட்டு படிச்சு தன்னுடைய தம்பி அனுப்பிச்சிருக்காரு.
கரெக்ட். ஏம்மா, அன்னைக்கு உன்னை பொண்ணு பார்க்க வந்தான் பாரு கோபாலு, அவன் உனக்கு பிடிச்சிருக்கா?
என்னப்பா அப்படி கேக்குறீங்க? உங்க மனசுக்கு பிடிச்சிருந்தா சரிதான்.
எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா. பிரில்லியன்ட் சாப், நல்லா படிச்சிருக்கான். அவன் தான் அவனுக்கு தகுந்தவன். லட்சுமி, உன்னுடைய அபிப்பிராயம் என்ன?
எனக்கு என்னமோ ஒரே குழப்பமா இருக்குங்க. அவங்க பெரிய பையனுக்கு பொண்ணை பார்த்துட்டு போயிருக்காங்க, நீங்களும் உங்க பொண்ணும் சின்ன பையனை விரும்புறீங்க. இது எப்படி நடக்கும்?
ஏன் நடக்காது? இத பாரு, எங்களுக்கு உங்க பெரிய பையனை பிடிக்கல. எங்க பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தா சின்ன பையன் பண்ணிக்கிட்டோம். இது உங்களுக்கு சம்மதம்னா உடனே கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணுவோம் அப்படின்னு இன்னைக்கே ஒரு லெட்டர் எழுதுறேன்.
எப்படியாவது செய்யுங்க. ஆனா கல்யாணத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி எல்லாம் நடக்கிறது எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். அப்புறம் உங்க இஷ்டம்.
மீனா, நீ ஒன்றும் கவலைப்படாதம்மா. உங்க அம்மா இன்னும் திரேதாயுகத்திலேயே இருக்கா. அவ அப்படியே இருக்கட்டும், நமக்கு இடைஞ்சல் இல்லாம இருக்கும். நீ போய் லெட்டர் பேட் கொண்டா.
திருவாளர் ஜாமீன்தார் அவர்களுக்கு ராவ் பகதூர் வணக்கம். இவ்விடம் யாவரும் நலம், இதுபோல் அவ்விடம் யாவருடைய நலத்தையும் அறிய அவா நிற்க என் மகள் மீனாவை பெண் பார்க்க வந்த கோபாலையே என் மாப்பிள்ளையாக்கிக் கொள்ள நான் விரும்புகிறேன். கதையே மாறுத.
மேல படியா.
உங்களுக்கு சம்மதமானால் உடனே முகூர்த்தம் வைத்துக் கொள்ளலாம்.
இல்லன்னா
கல்யாணம் இல்லைன்னு அர்த்தம். ஜாமீன்தார் அவர்களே, நாம ஒரு வழியில போறோம், எங்க அப்பன் விநாயகன் வேற வழியில எடுத்துட்டு போய் விடுறாரே.
இப்ப இதுக்கு என்ன செய்யறது?
பிள்ளைங்க தான் பதில் சொல்லணும்.
அம்மா, நான் ஒண்ணு சொல்றேன். ராவ் பகதூர் பெண்ணை தம்பியே கல்யாணம் பண்ணிக்கிட்டான்.
அண்ணே என்னது?
நீ சும்மா இரு. என்ன சித்தப்பா யோசிக்கிறீங்க?
யோசிக்கிறது என்ன, நீங்க சொன்னபடியே செஞ்சுடுங்க.
என்ன நீ, அந்த பொண்ணு எக்கச்சக்கமா படிச்சிருக்கு.
உங்களை அவங்களுக்கு பிடிச்சிருக்க, அவங்களுக்கு பிடிச்சிருக்கும் போது நீங்க ஏன் சைடு வாங்குறீங்க? ஜெயிலன்ஸா இருங்க.
இதெல்லாம் நடக்காதியா.
அப்போ ஒண்ணு செய்யுங்க, நீங்க முதல்ல அந்த கிராம போன கல்யாணம் பண்ணிக்கோங்க.
என்ன
பெரிய தம்பிக்கு மெதுவா பாத்துக்கலாம்.
யாரு அந்த அண்ணனுக்கு சீக்கிரம் கல்யாணம் ஆகட்டுங்கிறதுக்காக தானே நான் கல்யாணத்துக்கு சம்மதிச்சேன். இப்ப அண்ணனுக்கு ஆகாம நான் எப்படி செஞ்சுக்கிறது?
பாதபி, உனக்கு ஒண்ணும் புரிய மாட்டேங்குது. இந்த மாதிரி கேஷ் ஆயிரம் நடத்தி வச்சிருக்கேன் நான் அண்ணனை ஒதுக்கிட்டு. ஏன் என் கேஷ அப்படித்தானே?
ஏய்யா, வேற யாரும் படிச்ச பெண்ணு இல்லையா?
என்ன ஜாமீன்தார் அவர்களே, நீங்களே இப்படி பேசுறீங்க? படிச்ச பொண்ணுக்கு படிக்காத பையனை கொடுக்கணும், படிக்காத பையனுக்கு படிச்ச பொண்ணு கொடுக்கணும். கிராஸ் பண்ணாதான் எல்லாருக்கும் படிப்பு வரும். ஒரே கேணியில தண்ணி இருந்தா உலகத்துக்கே போதுமா?
என்ன இருந்தாலும் பட்டதாரியான ராஜுவுக்கு பட்டிக்காட்டு பெண்ணைய கல்யாணம் பண்றது.
என்னை பத்தி கவலைப்படாதீங்க சித்தப்பா. எப்படியாவது கோபாலுடைய கல்யாணம் நல்ல முறையில நடக்கணும், அதுதான் எனக்கு வேண்டியது.
ஆ தம்பி, உன் பெருந்தன்மைய பாராட்டுறேன், நல்ல வேலை. ஆமா, அந்த கிராம போன
நானே கல்யாணம் பண்ணிக்கிறேன் சித்தப்பா. ஏன்னா நம்ம குடும்பத்தில இருந்து அங்க போய் அந்த பொண்ணை பார்த்துட்டு இப்ப வேண்டான்னு சொல்லிட்டா என்னமோ ஏதோ நினைச்சிட்டு மத்தவங்க அங்க போறதுக்கு தயங்குவாங்க. அதனால பாவம் அந்த பெண்ணுடைய எதிர்கால வாழ்க்கையே பாதிக்கப்படும். அதுக்கு நாம காரணமா இருக்கக்கூடாது பாருங்க. அதனாலதான் சொல்றேன் சித்தப்பா.
நீ சொல்றது சரிதான்ப்பா. ஆனா இந்த மாறுதலுக்கு அந்த கிராமத்து பெண் வீட்டுக்காரங்க சம்மதிக்கணுமே.
அத நான் பாத்துக்கிறேம்மா. நம்ம சம்பந்தம் எப்ப கிடைக்கும்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நான் இப்பவே போய் நூறு ரூபாய் செலவு பண்ணி பொண்ணு வீட்டுக்காரங்களுக்கு பெரிய தந்தி அடிச்சு முடிச்சிடுறேன். நீங்க மற்ற வேலையை கவனிங்க.
ஐயே ஐயே, பார்த்த மாதிரி இருக்கே.
எங்கேயும் பார்த்திருக்க மாட்டீங்களே.
சொந்த ஊரு எந்த ஊரு, உண்மையான வயசு என்ன?
ஏன்?
கல்யாண வீட்டுல சாப்பிட்டு போறதானே.
பரவாயில்ல, அது அதற்கிட்டும் நீங்க யாரு?
நான் வந்து ராவ் வீட்டுல இருக்கிறவன்.
அவங்க சொந்தமா?
இல்ல, அவங்க வீட்டுல சமையல்காரன்.
சமயக்காரனா?
சமையல்காரன்ல சமையல்ல இருந்து சகலத்துக்கும் I am a private secretary.
அப்படின்னா எங்க அப்பா உங்களுக்கு ரொம்ப நல்லா தெரிஞ்சிருக்கணுமே.
உங்க அப்பாவா யார்?
எங்க அப்பா தான் இந்த கல்யாணத்தையே ஏற்பாடு பண்ணிருக்காரு.
அடே அடே, பிரேக் இல்லாம பேசுற புரோக்கர் கைலாசத்து மகளா நீ? அதான் அப்படியே உரிச்சு வச்சிருக்கு. ஆனா மீசத்தான் இல்ல.
என்ன இது, அதுக்குள்ள கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டீங்களா?
அதுக்குள்ள கிண்டல் பண்றேனா? அப்படின்னா ஏதோ தொக்கி நிக்கிறேன். வாங்க வாங்க வாங்க. ஐயோ தெரியாதனமா குடும்ப சமேதரா வாங்கணும் பத்திரிக்கையில போட்டாச்சு. அங்க போய் உட்காருங்க ஐயா, அங்க போய் உட்காரு. நான் பேச நினைப்பதெல்லாம் நீ பேச வேண்டும்.
மீனாவுக்கு இதுவரையில் பள்ளிக்கூடத்தையும் படிப்பையும் தவிர குடும்பத்தையும் உலகத்தையும் பத்தி எதுவுமே தெரியாது. ஒரே பெண்ணானதுனால அவளை நாங்க செல்லமா வளர்த்துட்டோம். தெரிஞ்சோ தெரியாமலோ ஏதாவது தவறு செய்துட்டாங்க, அதையெல்லாம் மன்னிச்சு உன் தங்க மாதிரி கவனிச்சுக்கணுமா.
அம்மா, இந்த வீட்டுல எங்க ரெண்டு பேருக்கும் ஒரு தாய் கிடைச்சதே நாங்க செய்த பாக்கியம். நீங்க சொன்னாலும் சொல்லலைன்னாலும் மீனா என்னுடைய தங்கையே தான்.
அது ஒன்னே எனக்கு போதும்மா. சரி, எழுந்துருங்கம்மா.
சீதா, சீதா.
என்ன வீணா, இதெல்லாம் பார்த்து பயந்துட்டியா? எல்லாம் நான் சுட்டதுதான்.
முத முதல்ல உங்க முகத்தை பாக்குறதுக்கு பதிலா இந்த புலியோட முகத்தை பார்த்துட்டேன்.
பரவாயில்ல. இல்ல, இத போல கொடிய மிருகங்களுடைய தோற்றத்தை பார்த்து பழகிட்டோம்னா அதுக்கப்புறம் நம்ம மனசுல பயங்கிறதே இல்லாம போயிடும்.
இதெல்லாம் இங்க ஏன் இருக்கு? எனக்கு பிடிக்கவே இல்லை.
சரிதான் போ. வீட்டுக்கு அழகு பொம்மையும் பூத்தொட்டியும் மட்டுமில்ல, புலித்தலையும் மான்கொம்பும் கூட அதிக அழகை கொடுக்குங்கிறது அடியனுடைய தாழ்மையான கருத்து. என்ன பாக்குற? பழம் பாலெல்லாம் சாப்பிடு. பால் கொட்டி போச்சு,
பரவாயில்ல.
அப்படி குடிச்சு விட்டேன்.
இந்த சீதா சாப்பிடு.
முதல்ல நீங்க சாப்பிடுங்க.
ஏன் நீயே தான் முதல்ல சாப்பிட்ட?
நீங்க சாப்பிட்ட மிச்சம்தான் எனக்கு.
சீதா, சீதா, இயற்கையா அமைஞ்சிருக்கிற உன்னுடைய அறிவும் அழகும் என்ன உன் அடிமையாக்கிடுச்சு.
அப்படி சொல்லாதீங்க, நான் தான் உங்களுடைய அடிமை. என் ஆயுள் பூராவும் உங்களுக்கு ஊழியம் செய்ய வேண்டியதுதான் என்னுடைய கடமை.
கலசத்துல வச்ச கார்த்திகை தீபம் மாதிரி நீ பிரகாசிக்கிற.
அருணோதயத்துக்கு முன்னால் அகல் விளக்கின் பிரகாசம் எம்மாத்திரம்.
அப்புறம்
உங்க வீட்டுக்கு வந்த உடனே முதல்ல நான் பார்க்க ஆசைப்பட்ட இடம் எது தெரியுமா?
எது இரும்பு பட்டி வச்சிருக்கிற அறையா?
இல்ல,
இப்ப இந்த வைர நகையெல்லாம் வச்சிருக்காங்களே அந்த பீரவை,
அதுவும் இல்ல.
அதுவும் இல்லைன்னா அப்புறம் நம்ம வீட்டுல என்ன இருக்குது? சமய கட்டு தான் இருக்கு.
No no, library room. Library room.
Library புத்தகம்லாம் வைப்பாங்களே சார்.
ஆமா.
அது இங்கே, அது அண்ணன் அந்த புறத்துல இல்ல இருக்குது.
ஏன் உங்களுக்குன்னு தனியா லைப்ரரி கிடையாதா? அப்போ உங்க அண்ணன் கிட்ட இருந்து தான் அவ்வளவு புஸ்தகத்தையும் வாங்கி படிச்சீங்களா?
நாயா வாங்கி படிக்கிறேன். அண்ணன் புத்தகத்தை அண்ணன் தான் படிக்க.
கேள்வி போதும், சொல்லுங்க, நீங்க லைப்ரரி வச்சிருக்கீங்கல்ல?
என்னடா இது வம்பு? அதெல்லாம் படிக்க தெரிஞ்சவங்களுக்கு இல்ல. அதோ அதுதான் என்னோட லைப்ரரி. வேட்டையில ராஜா தான், ஆனா படிப்புல தான் கோட்டை.
என்ன
ஆமா, எங்க அண்ணன் தான் எம்ஏ படிச்சிருக்கு. நான் அஞ்சாம் கிளாஸோட நிறுத்திக்கிட்டேன். நான் என்ன செய்வேன், பள்ளிக்கூடத்துக்கு தினமும் போறதும் வர்றதுமா தான் இருந்தேன். படிப்பு நம்ம கூட ஒத்துழைக்கல. ஆனா ஒரு மனுஷனுக்கு எவ்வளவு அறிவு தேவையோ அதை விட கொஞ்சம் அதிகமாவே இங்க இருக்கு.
அப்படின்னு நீங்க பெண் பார்க்க வந்தப்போ என்ன கேட்ட கேள்வி எல்லாம்
<laughs> அது நானா கேட்டேன்னு நினைச்சியா? எனக்கு மஞ்சள்ல இருந்து அரப்பு வரைக்கும் எழுதுற மளிகை சாப்பிட்டாதான் தெரியும். அந்த சாப்பிட்டாவை எழுதி கொடுத்தது எங்க அண்ணன்.
போதும், என்னை ஏமாத்தி மோசம் பண்ணிட்டீங்க.
நானா உன்னை மோசம் பண்ணிட்டதா சொல்றேன்?
வேற யாரு படித்தவர் போல நடித்து என்னை மயக்கிறது யாரு? கவர்ச்சியான இலக்கிய மாளிகையிலே அதன் தலைவனோடு கைகோர்த்து காவிய வாழ்க்கை நடத்தணும்னு கனவு கண்டுகிட்டு இருந்த என்ன கல்வி வெளிச்சம் இல்லாத இருட்டறைக்கு கொண்டு வந்தது யாரு? நீங்க நீங்களே தான்.
மீனா,
மீனா, கோமேதகத்தோட சேர கூழாங்கலுக்கு என்ன அருகதை? என்ன கல்யாணம் செய்துக்க உங்களுக்கு என்ன யோகிதை?
நானா உன்னை பலவந்தமா கல்யாணம் செய்துக்கலையே. எங்க அண்ணனுக்கு உன்னை பெண் பாக்குறதுக்கு தான் வந்தேன். ஆனா உங்க அப்பா தான் உன்னை எனக்கே கல்யாணம் செய்து கொடுப்பேன்னு லெட்டர் போட்டார்.
Shut up. நீங்க படிக்காதவருன்னு முன்னாலேயே சொல்லியிருந்தா எங்க அப்பா அப்படி எழுதுவாரா? ஏன் மறைச்சீங்க?
நான் மறைக்கலையே, நான் படிக்காத வேண்டுதான் ஜாடையா சொன்னேன். ஆனா நீ உங்க அப்பா வந்து அதை ஏதோ தமாஷா எடுத்துக்கிட்டீங்க.
ஆஹா, ரொம்ப நல்லா இருக்கு. படிக்காதவருங்கிறத பல விதத்துல நிரூபிக்கிறீங்க.
மீனா, நான் படிக்காதவங்கிறது உண்மைதான். ஆனா நீ என் மேல ஏதேதோ பழி சுமத்துறப்பா, அதெல்லாம் பொய் மீனா, சுத்த பொய்.
போதும், என் வாழ்க்கை அநியாயமா பாழா போச்சு. ராவ் ரங்கதுரை பெற்று வளர்த்து பிஏ வரைக்கும் படிக்க வச்ச அந்த மீனா செத்துட்டா.
மீனா,
தயவு செய்து நீங்க இங்கிருந்து போயிடுங்க.
மீனா,
இப்ப நீங்க போறீங்களா இல்ல நான் போகட்டுமா?
சீதா, ராமாயணத்துல ராமர் வாலிய மறைஞ்சிருந்து கொன்னதை பத்தி உன்னுடைய அபிப்பிராயம்?
என்ன இருந்தால் ராமருடைய பெருமைக்கு அது ஒரு இழுக்குதாங்க.
லக்ஷ்மணனை பத்தி?
அவர் ஒரு கர்ம வீரர். தாய் தந்தை மனைவி மாளிகை எல்லாம் மறந்து அண்ணனுடன் காட்டுக்கு போனவர். என்னங்க, உங்க தம்பி கூட லக்ஷ்மணர் மாதிரி உங்க மேல அளவு கடந்த அன்பு கொண்டவராமே?
ஆமா சீதா, உண்மையிலே என் தம்பி என் மேல உயிரையே வச்சிருக்கான்.
ஏண்டா அப்போ ஊரு வரமாட்டேங்கிற?
என்னங்க பண்றது? உங்களுக்கு நல்ல விதமா நடந்துகிட்டா சின்னம்மாவுக்கு பிடிக்கல, சின்னம்மாவுக்கு நல்ல விதமா நடந்துகிட்டா உங்களுக்கு பிடிக்கல, உங்க ரெண்டு பேருக்கு நல்ல விதமா நடந்துகிட்டா ஊர்ல கருங்காலி பைய கைத்தடின்னு சொல்றான். அதுவும் இல்லாம இப்போ கல்யாண வயசு, மோகினி மிரிக்கிற வயசு, முட்டை விடுற பக்குவம், மூக்கு சிவந்து போச்சுன்னு எங்க தாத்தா அந்தோன் சாயப்புள்ள சொல்லிட்டாருங்க. அதனால ஒரு ரீஸ்டர் மேரேஜ் பண்ணிக்கிட்டு இந்த ஊர்லயே இருந்துடுறோங்க. ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணுங்க பண்ணுங்க, என்ன காசா பணமா ஆசீர்வாதம் தானே. ஏன்னா அவனும் ஓடுற பாம்பை மெரிக்கிற வயசு வந்துடுச்சு. பச்சையா கேக்குறான்.
காலாகாலத்துல பண்ணலன்னா கண்ணா பின்னான்னு நடப்பானுங்க.
ஏயா அடுத்த கமிஷனுக்கு அச்சாரம் போடுறியா?
நான் அச்சாரம் போடலன்னாலும் பெரிய மனுஷால் நீங்க எனக்கு மாமூலா கொடுக்கறத மறந்துட்டாலும் என் அப்பன் விநாயகன் உங்கள் மனசுக்குள்ள பூந்து அவருக்கு கொடுக்க வேண்டியது குடு குடுன்னு குத்துவானே.
இந்தா.
இருநூறு ரூபாய் ஓடு மாட்ட முன்னூறு ரூபாய் ஆகும்னு சொன்னான் இல்லடா? ஆமா ஆமா சொன்னான் சொன்னான்.
அடேடே, இந்த பணத்தை வச்சு முன் பக்கம் ஓட்ட மாத்திக்கங்க ஐயா. ஐயாவுக்கு பேரம் பிறந்த உடனே அதை சொல்லி பின்னால குறைச்சிக்கலாம்.
அது வேண்டாம் வேண்டாம், அந்த குறைவு எதுக்கு? இந்தா இந்தாடா, நீ வாங்கிக்க, ஒழுங்கா நடந்துக்க.
வருங்காலத்தை பத்தி
நீங்க நம்ம வேலைக்கு வந்துட்டியா? இந்த ஊர்ல தானே இருப்ப, பாத்துக்கிறேன்.
அப்போ நாங்க புறப்படுறோம்.
சரிங்க,
போயிட்டு வரோம். போயிட்டு வரோம். எங்க மீனா எங்க?
தங்கச்சி முன்னாடியே கார்ல குந்திக்கிட்டு இருக்கு.
அட கூப்பிடுறா, நமஸ்காரம் பண்ணா.
வேணாங்க பரவாயில்ல. சரி
போயிட்டு வரேன். போயிட்டு வாங்க. போயிட்டு வரேன் சீதா.
சரி
வரேன்
ராஜு, நீயும் புறப்படும்.
சீதா. ஊருக்கு போனதும் லெட்டர் போடுமா?
ஆகட்டும்.
அப்ப நாங்க வர்றோங்க.
ஏதோ கல்யாணத்தை அமோகமா நானும் விநாயகரும் இருந்து முடிச்சிட்டோம்.
இல்ல எடுத்ததே முந்நூறு ரூபாய் ஆயிருக்கும் போல இருக்கு. இப்பவே கவனிக்கிறீங்களா? அப்புறம் வர்றேன் கவனிக்கிறீங்களா?
பெரும்
வா சொல்றேன். மாப்பிள, என்னது பொண்ணாட நீங்களா என்ன கூச்சப்படுறீங்களா? பி ஃப்ரீ அது. வரேன்.
இந்தாம்மா மாப்பிள்ளை கொடு.
வாங்க.
Wish you a happy married life. I heard that your husband is an M A degree holder. Meena, really you are a lucky girl.
எனக்கு இங்கிலீஷ் எல்லாம் பேச வராதுங்க.
Oh, I am sorry. Excuse me.
ஏன் மானத்தை வாங்குறீங்க? கொஞ்ச நேரம் சும்மா இருக்க கூடாதா? ரொம்ப நேர்மைங்கிறத காட்டிக்கணும் போல இருக்கு. வாங்க வாங்க.
Hello.
Hello, meet my husband.
Oh, uh, are you a doctor or engineer or lawyer?
He feels very shy.
Oh, that's all right.
கொஞ்ச நேரம் சிரிச்சிட்டாவது இருக்க கூடாதா? நெருப்பு மேல நிக்கிற மாதிரி இருக்கு எனக்கு. இன்னும் யார் யாரை சமாளிக்கணுமோ?